அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 251 பெருக்கள் 586 இதை கால்குலேட் பண்ணோம்னா 147 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் 342. நாலாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து ஸ்ரீசக்தியை தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் 279 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஸ்ரீசக்தி அதாவது 405 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 112,995. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 995 நோட் பண்ணிக்கிறோம். 995. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 053. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 053 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 053 பெருக்கள் 279 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 147 87. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 787 நோட் பண்ணிக்கிறோம். 787. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 488. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 488 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 488 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணோம்னா 127 782. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 782 நோட் பண்ணிக்கிறோம். 782. அடுத்து பார்த்தீங்கன்னா 043 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 043 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணோம்னா 119 97. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம 997 நோட் பண்ணிக்கிறோம். 997. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 169. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 169 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கள் 279 இதை கால்குலேட் பண்ணோம்னா 471 51. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 151 நோட் பண்ணிக்கிறோம். 151. அடுத்து பார்த்தீங்கன்னா 922 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கள் 279 இதை கால்குலேட் பண்ணோம்னா 257 238. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 385. மூணாம் நம்பர் பி போலியமு ஏ போலியமு எட்டாம் நம்பர் பி போலியம் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 385 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணோம்னா 107 405. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 405 நோட் பண்ணிக்கிறோம். 405. அடுத்து பார்த்தீங்கன்னா 899 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 899 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணோம்னா 250 821. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 821 நோட் பண்ணிக்கிறோம். 821. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது 742. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 742 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 742 பெருக்கள் 279 கால்குலேட் பண்ணோம்னா 207 018. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 018 நோட் பண்ணிக்கிறோம்.
0 18. அடுத்து பார்த்தீங்கன்னா 427 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணோம்னா 119, 133. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 133 நோட் பண்ணிக்கிறோம். 133. அடுத்து பார்த்தீங்கன்னா 485 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணோம்னா 135, 305. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 305 நோட் பண்ணிக்கிறோம். 305. மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. 503. அஞ்சாம் நம்பர் பி போலியும், மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. அதாவது ஏ போலியும் சி போலியும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 503 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணோம்னா 140, 337. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 337 நோட் பண்ணிக்கிறோம். 337. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 784. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. 784 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணோம்னா 218, 736. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 736 நோட் பண்ணிக்கிறோம். 736. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 561. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 561 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணோம்னா 156, 519. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 519 நோட் பண்ணிக்கிறோம். 519. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. 505. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏசி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 505 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணோம்னா 140, 895. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 895 நோட் பண்ணிக்கிறோம். 895. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் ஆயிருக்கு. 098. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும், எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 098 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 098 பெருக்கல் 279 கால்குலேட் பண்ணோம்னா 273, 42. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 342 நோட் பண்ணிக்கிறோம். 342. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 31/12/2024, அதாவது இந்த மாதத்தோட கடைசி ட்ரா, அதாவது டிசம்பர் மாதத்தோட கடைசி ட்ரா, 2024ஓட கடைசி ட்ரான்னு சொல்லலாம். 842, 390, 342, 340, 892. அடுத்து பார்த்தீங்கன்னா 840, 890. அடுத்து பார்த்தீங்கன்னா 392. அடுத்து பார்த்தீங்கன்னா 243, 248. அடுத்தது பார்த்தீங்கன்னா 293. அடுத்தது 298, 093, 043. அடுத்தது 098. அடுத்து பார்த்தீங்கன்னா 048. அடுத்தது பார்த்தீங்கன்னா 430, 482, 432. அடுத்து பார்த்தீங்கன்னா 480, 930, 980, 982. அடுத்து பார்த்தீங்கன்னா 932. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. 832, 42. அடுத்தது பார்த்தீங்கன்னா 892, 093, 432, 293. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் நிறையா நம்பர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா 392, 932 இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அதாவது 293. இப்போ பார்த்தீங்கன்னா போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்குறோம், மற்றபடி ஒன்றுமே இல்லை. இங்கே 9ஆம் நம்பர் இருக்குதா, இங்கே 9ஆம் நம்பர் இருக்குது, இங்கே ஏ போர்டில் 9ஆம் நம்பர் வந்துருக்கு பார்த்தீங்களா. அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா வைங்க 84, 39, 34, 89, 48. அடுத்து 93, 43. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா வைங்க 42, 90, 92, 40. அடுத்து பார்த்தீங்கன்னா 24, 09, 29, 04. ஏசி போர்டில் வைங்க 82, 30, 32, 80, 28, 03, 23. அடுத்து பார்த்தீங்கன்னா 08. அடுத்து ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 1 8. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. நன்றி நண்பா.